Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பில் விலக்கு, குறிப்பால் குணம் அறியலாம்.
பேர் உலையுள் பெய்த அரிசியை வெந்தமை ஓர் மூழையாலே உணர்ந்தாங்கு யார்கண்ணும் கண்டதனால் காண்டலே வேண்டுமாம் யார்கண்ணும் கண்டது காரணமாம் ஆறு.
பொருள். எவரிடத்தும் கண்டவான கூறுபாடுகளே அவர்களைப் பற்றிய முடிவினை நாம் செய்து கொள்வதற்கு உரிய காரணங்கள் ஆக அமையும். பெரிய உலைப்பாத்திரத்தினுள்ளே பெய்த அரிசியை அந்த அரிசி வெந்தமை அறிவதற்கு ஓர் அகப்பையாலே எடுத்துக் கண்டு உணரலாம். அதுபோலவே எவரிடத்தும் அவரவர் செயல்களாகக் கண்டவற்றைக் கொண்டு அவரைப் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும்.
பழமொழி. கண்டது காரணமாம் ஆறு.
கருத்து. செயலைக் கொண்டே மனிதர் மதிப்பிடப்படுவதனால், யாவரும் மறந்தும் பிழைபட்ட செயல்களிலே மனஞ் செலுத்தக்கூடாது.
Meaning in brief. Since a person is judged by his actions, no one should forgetfully dwell on past wrongdoings.